sunita williams பூமி திரும்புவதில் சிக்கல், என்ன காரணம்? நாசா வெளியிட்ட புதிய தகவல். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 9 மாதங்களாக தங்கியுள்ள சுனிதா வில்லியம் பூமிக்கு திரும்புவதில் மீண்டும் சிக்கலும் எழுந்துள்ளது. அதாவது அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த sunita williams பணிபுரிகிறார். விண்ணில் அமைக்கப்பட்டுள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஏற்கனவே 2 முறை சென்று வந்த sunita williams கடந்த ஜூன் 5ஆம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் மீண்டும் விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ளார். அதோடு சேர்த்து சுனிதாவுடன் விண்வெளி வீரர் வில்மோரும் விண்வெளி நிலையம் சென்று 9 நாட்கள் தங்கி ஆய்வு செய்துவிட்டு பூமிக்கு திரும்புவதாகத்தான் முதலில் திட்டமிட்டிருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதன் எதிரொலியாக sunita williams, வில்மோர் இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்யும் பணியை நாசா விஞ்ஞானிகள் மேற்கொண்டும் வருகின்றனர். இதனிடையே கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் நாசா விண்வெளி வீரர் நிக் ஹேக் மற்றும் ரஷ்யாவின் அலெக்சாண்ட்ரா கோர்புனோவ் ஆகியோர் ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் என்ற விண்கலம் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றனர். இந்த விண்கலத்தில் sunita williams மற்றும் வில்மோரை அழைத்து வர ஏதுவாக 2 இருக்கை காலியாக விடப்பட்டிருந்தது. இதன் மூலம் விண்கலம் மூலம் கடந்த மாதமே பூமிக்கு sunita williams திரும்புவார் என்றும் கருதப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் இதில் மாற்றம் செய்யப்பட்டது. sunita williams, பேரி வில்மோரும் எலான் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்தின் மூலம் மார்ச் 16 பூமிக்கு அழைத்து விடப்படுவார்கள் என்று நாசா தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தற்பொழுது அந்த திட்டமும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நாசா தகவலும் வெளியிட்டுள்ளது. இதனால் sunita williams பூமிக்கு திரும்புவது மேலும் தள்ளி போகிறது. இது தொடர்பாக அமெரிக்கா விண்வெளி ஆய்வு நிறுவனம் நாசா வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சுனிதா வில்லியம்ஸை அழைத்து வரும் பால்கான் ராக்கெட்டில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் க்ரூ 10 மிஷன் என்ற திட்டம் கடைசி நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஹைட்ராலிக் இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு சரி செய்யப்பட்டு விண்வெளி நிலையத்தில் உள்ள இருவரும் விரைவில் பூமிக்கு திரும்புவர். அவர்களை அழைத்து வர மீண்டும் ராக்கெட் ஏவக்கூடிய தேதி மற்றும் நேரம் விரைவில் வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.